Pongal ஃபெஸ்டிவலில் ரிலீஸ் ஆக போகிற படங்களில் எனக்கு ஜனவரி பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆக போகிற Madha Gaja Raja படம் மேலே ஒரு எதிர்பார்ப்பு உருவாகியிருக்கு. பதிமூணு வருஷம் கழித்து ரிலீஸ் ஆகிற படம் மேலே அப்படி என்ன எதிர்பார்ப்பு இருக்குன்னு தானே நினைக்கிறீங்க? அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல் பாசிட்டிவான நியூஸ் சாங்ஸ். என்னோடய ஒப்பீனியன், இப்போ வரக்கூடிய சாங்ஸ்லாம் குறிப்பிட்ட சாங்ஸ் மட்டும்தாங்க திரும்ப திரும்ப கேட்குறது போல் இருக்குது. அதில் ரொம்ப நாள் கேட்குற மாதிரியான சாங்ஸ்லாம் வரதே இப்போலாம் அரிதாகிருச்சு. பட் Madha Gaja Raja பட சாங்ஸில் சிக்கு புக்கு சிக்கு, my dear lover சாங்ஸ்லாம் இப்போ கேட்டாலுமே சூப்பராக இருக்குது. இந்த ரெண்டு சாங்ஸுமே பக்கா தேட்டர் மெட்டீரியல். இன்னொரு பக்கம் இப்போல்லாம் பிஸ்னஸை மையப்படுத்தி தான் சாங்ஸுமே வருது. பட் Madha Gaja Raja சாங்ஸ் முழுக்க முழுக்க ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ணுற விதத்தில் சாங் வந்திருக்கு. ரெண்டாவது, மியூசிக் டைரக்டராக விஜய் ஆண்டனி பல சார்ட் பஸ்டர் சாங்ஸை கொடுத்துருக்கிறாரு. அவர் படங்கள் நடிக்கும் போதெல்லாம் உங்களுடைய மியூசிக்கை நாங்கள் ரொம்பவே மிஸ் பண்ணுறோம்னு பலரும் ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த வகையில் Madha Gaja Raja சாங்ஸ்லாம் செம்ம செலப்ரேஷனாக தேட்டரில் இருக்க போதுங்க. ரெண்டாவது கிளாமர். இந்த ஸ்லிம் பாடி சிக்ஸ் பேக்லாம் வச்சுக்கிட்டு தான் இப்போ கிளாமரில் வராங்க. அதெல்லாம் சுத்தமாக ரசிக்கவே முடியலை. இன்னும் சொல்லப்போனால் இப்போ வரக்கூடிய சுந்தர்சி படங்கள்லையே கிளாமராக ரசிக்கும்படியவே இல்லை. பட் Madha Gaja ராஜாவில் அஞ்சலி அண்ட் வரலட்சுமியோடைய லுக்கெலாம் சூப்பராக இருக்குது. மூணாவது, இப்போலாம் காமெடி, ரொமான்ஸ், ஆக்ஷன்னு ஒரு கம்ப்ளீட் கமர்ஷியல் பேக்கேஜ் படங்களே வரதே ரொம்ப கம்மியாகிடுச்சு. இந்த சூழ்நிலையில் கலகலப்பு, தீய வேலை செய்யணும் குமார் மாதிரியான படங்களை எடுத்த டைம்லேயே சுந்தர்சி Madha Gaja ராஜாவை எடுத்திருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக ஒரு சூப்பரான என்டர்டெய்னராக இந்த படம் இருக்க வாய்ப்பு இருக்குது. மூணாவது காமெடி. இப்போலாம் சுத்தமாக காமெடிலாம் பல படங்களில் இல்லாமல் போயிடுச்சு. குறிப்பாக சந்தானமுடைய காமெடியெல்லாம் ரொம்பவே ரசிக்கும்படியே இருந்தது. பட் இவரும் ஹீரோவாக வந்த பிறகு அதுவும் மிஸ் ஆகிருச்சு. சந்தானம் காமெடியனா பீக்கில் இருந்த டைம்லேயே Madha Gaja ராஜாவை எடுத்திருக்கிறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் சந்தானம் செம்ம பீக்கில் இருந்தார். இவருடைய கெரியர்லேயே ஒரே வருஷத்தில் பதினான்கு படங்கள் ரிலீஸ் ஆனது ரெண்டாயிரத்தி பதிமூணில் தான். இந்த வருஷத்தில் தான் Madha Gaja Raja படத்தை ரிலீஸ் பண்ண பிளான் போட்டிருந்தாங்க. ஸோ காமெடியும் நல்லா ஒர்க்காக வாய்ப்பு இருக்குது. ஸோ காமெடி, கிளாமர், மசாலா, ஆக்ஷன்னு எல்லாமே இருக்க ஒரு vintage movie two thousand twenty five பொங்கலுக்கு வரப்போகுதுங்க. பொங்கலுக்கு ஏகப்பட்ட நாள் விடுமுறை இருக்கிறதால கமர்ஷியலாக ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு இந்த படம் கிளிக் ஆகிருச்சுன்னா எந்த வருஷத்தில் இந்த படத்தை எடுத்தாங்கன்னுலாம் பார்க்க மாட்டாங்க. பாக்ஸ் ஆஃபீஸில் பெரிய சக்ஸஸை கொடுக்கவும் வாய்ப்பு இருக்குது. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.